புதையல் தீவு. இதில் எபிசோட் நம்பர் ஆறு. அதாவது முன்னத்த எபிசோடில் பாலு, குடுமிநாதன், தில்லி பாபு ஆகிய மூவரும் வந்து பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளே போகிறதா முடிவு பண்ணி கடலுக்குள்ளே போகிறதுக்கு ஆயத்தமானாங்க. தற்போது எபிசோட் நம்பர் ஆறு. இதனுடைய தலைப்பு பாழாய் போன அமாவாசை. நல்லா கேளுங்க, கதை ரொம்ப சூப்பராக இருக்கும். பாலு, குடுமிநாதன், டில்லி பாபு குழுவினர் ஏறிய கட்டுமரம் கடலுக்குள் இறங்கி சீரான வேகத்தில் நகரத் தொடங்கிய போது மணி சரியாக ஒன்பது முப்பது. என்னதான் சாகசம் செய்யும் பரவசம் இருந்தாலும் பாலுவுக்கு உள்ளுக்குள் ஓர் உதைப்பு இருக்கவே செய்தது. மேலும் தான் ஒரு குண்டு பையன் என்கிற எண்ணம் அவனுக்கு அடிக்கடி மனதுக்குள் எழுந்து எழுந்து அடங்கியது. ஒரு அவசர ஆத்திரத்துக்கு பத்தடி ஓடக்கூட முடியாதே தன்னால் என்று நினைத்து மிகவும் வருந்தினான். இப்ப வருத்தப்பட்டு என்னடா பிரயோஜனம்? மசால் வடை, போண்டா, ஸ்வீட் எல்லாம் லபக் லபக்னு அமுக்கும்போது யோசிச்சிருக்கணும். நாலு இட்லி சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்கிறவங்களை பார்த்திருக்கோம். இவன் இட்லினாலும் இருபது கேட்கறான்டா என்று தில்லி பாபுவிடம் சொல்லி சிரித்தான் குடுமிநாதன். பாலுவுக்கு வெட்கம் கலந்த புன்னகை வந்தது. போங்கடா, நான் என்ன செய்யட்டும், பசி அப்படி இருக்கு என்றான் தலை குனிந்தபடி. இருக்கட்டும்டா, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு குணம், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதம். பாலுவுக்கு உடம்பு மட்டுமா பெருசு, மனசும் தான் பெருசு. நீயே சொல்லு, அவனுக்குத்தானே இந்த பன்றித்தீவு மர்மத்தை கண்டுபிடிச்சு சமூக சமூக விரோதிகளை அடையாளம் காட்டி பிடிச்சு கொடுக்கணும்னு தோணிருக்கு. நானும் தான் பன்றித்தீவுக்கு அடிக்கடி போகிறேன். அங்கே சில பேர் புதையல் பற்றி பேசியிருக்கிறதையும் கேட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதை ஆராயணும்னெல்லாம் எனக்கு தோணவே இல்லை. பாலுவுக்குத்தானே அந்த யோசனை வந்தது. குண்டா இருந்தா என்ன, குண்டு தைரியமும் ஜாஸ்தியாத்தானே இருக்கு என்றான் தில்லி பாபு. அது சரிதாண்டா, நம்மால் அவங்களை பிடிக்க முடியுங்கிற முடியும்னு நினைக்கிற என்று சந்தேகமுடன் கேட்டான் குடுமி. தெரியல, ஆனா நம்ம நோக்கம் நல்ல நோக்கம், திட்டமும் தெளிவாத்தான் இருக்கு. நல்லதுதான் நினைச்சு கிளம்பி இருக்கோம். கடவுள் நம்ம பக்கம் கண்டிப்பா இருப்பார்டா என்றான் பாலு.
விஷயம் தெரிஞ்ச உடனேயே கடற்படை ஆபீசர்கிட்ட சொல்லியிருக்கலாம் தான். ஆனால் சின்ன பசங்க சொல்கிறதை எவ்வளோ தூரத்துக்கு அவங்க நம்புவாங்கன்னும் சந்தேகம் இருந்ததால் முதல்ல நாமளே போய் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன் என்றும் சொன்னான் கொஞ்சம் இடைவெளி விட்டு. நாளைக்கு வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா என்ன கேட்பாங்கன்னு பயமாக இருக்குடா என்றான் குடுமி திடீரென்று. ஏண்டா, ஒருவேளை நாம் குரூப் ஸ்டடி பண்ண போகலை, இப்படி கடலுக்குள் தான் போயிருந்தோம்னு தெரிஞ்சிருச்சுன்னா? கவலைப்படாதே, நாம் வெற்றி அடைஞ்சாதான் நாம் பன்றித்தீவுக்கு போகிற விஷயம் தெரியும், இல்லாட்டி குரூப் ஸ்டடி பண்ண மாதிரி என்று கண்ணடித்தான் பாலு. திடீரென்று சந்தேகம் வந்தவனாக தில்லி பாபுவிடம், டேய் கரெக்டாக காலையில் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வீட்டில் இருக்கணும், அதுக்கு ஏத்தாப்புல கிளம்பிடணும் அங்கேருந்து, ஞாபகம் இருக்குல்ல என்றான் பாலு. அதெல்லாம் வந்துட வந்துடலாம்டா, அவங்க பிளான் பண்ணியிருக்கிற டைம் என்ன, சரியா நடுராத்திரி வருவாங்கன்னு தானே சொன்னேன். அப்பலேருந்து கணக்கு வச்சுக்கிட்டா கூட ரெண்டு மணிக்குள்ள நமக்கு விஷயம் தெரிஞ்சிடும். முழுக்க தெரிஞ்சுக்கிட்டு மூணு மணிக்கு கிளம்பினா கூட நாலு மணிக்குள்ள கரைக்கு வந்துடலாம். Don't worry என்று தைரியம் கொடுத்தான் தில்லி பாபு. கடலில் அலை மிகவும் குறைவாகத்தான் இருந்தது. காற்று மிக மென்மையாகவே வீசிக்கொண்டிருந்தது. பொதுவாக அமாவாசை அன்று கடலில் அலை மிகவும் ஓங்கி தணியும் என்று பாலு படித்திருக்கிறான். அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் அலைகளின் உக்கிரம் மிகவும் அதிகமாகத்தான் இருக்கும் என்று தில்லி பாபுவும் அதை ஆமோதித்திருந்தான். கொஞ்சம் உதறலுடன் தான் அவன் கட்டுமரத்தில் ஏறினான். ஆனால் எதிர்பார்த்ததற்கு மாறாக அன்றைக்கு கடலின் இரைச்சலே கூட மிகவும் குறைந்திருப்பதாக தில்லி பாபு சொன்னான். அமாவாசை அன்னைக்கு கட்டுமரத்தில் போகிறதை எங்கள் ஆட்களே பலர் விரும்ப மாட்டாங்க. அலை ரொம்ப உசரமாக வரும். அது மட்டும் இல்லை, கடல் கொந்தளிப்புங்கிறது கொஞ்சம் பேஜாரான விஷயம். கட்டுமரம் தூக்கி தூக்கி போடும், பேலன்ஸ் சரியாக கிடைக்காது. படகுன்னா கூட பரவாயில்ல, கட்டுமரம் தள்ளுறது ரொம்ப கஷ்டம் என்று அவன் சொல்லியிருந்தான். ஆனால் பன்றித்தீவில் பாலு சந்தித்த மர்ம மனிதர்கள் அந்த பாழாய்ப்போன அமாவாசை புதன்கிழமையைத்தானே சொல்லியிருந்தார்கள். வேறு வழி ஏறி உட்கார்ந்ததும் கெட்டியா பிடிச்சுக்கடா, கொஞ்சம் முன்ன பின்ன குலுங்கினா பயந்துராத. ஒரு கட்டுமரத்தை ஆட்டி அசைக்கிறது வேணா சுலபமாக இருக்கலாம், ஆனால் குப்புற கவுக்கிறது ரொம்ப கஷ்டம். பெரிய புயலெல்லாம் வந்தாதான் பிரச்சனை. சாதாரணமாக வேகக்காத்தை எனக்கு சமாளிக்க தெரியும் என்று அவன் தைரியம் கொடுத்தான். ஒருவேளை முழுக்கவே நீரில் மூழ்கி மூழ்கி எழ வேண்டியிருந்தாலும் கூட பயப்பட வேண்டாம் என்று சொல்லியிருந்தான் தில்லி பாபு. முதல்ல நமக்கு நீச்சல் தெரியாதுங்கிற எண்ணத்தை உதறித்தள்ளு பாலு. ஒரு நாளில் உன்னால் அதை கற்றுக்கவும் முடியாது. ஆனால் மனதைரியம் இருந்தா எந்த இக்கட்டான சூழலையும் சமாளிக்க முடியும். ஆனால் அப்படியெல்லாம் பிரச்சனை ஏதும் வராததில் பாலுவுக்கு மிகவும் ஆசுவாசமாக இருந்தது. கடல் அமைதியாகவே இருந்தது. இரவு பத்தரைக்கு அப்புறம் தான் கொந்தளிப்பு ஆரம்பிக்கும் என்று தில்லி சொல்லியிருந்தான். பத்தரைக்குள் சுலபமாக பன்றித்தீவுக்கு போய்விடவும் முடியும் என்பதால் பிரச்சனையே இல்லை. இங்க டால்பின் எல்லாம் உண்டாடாடா என்றான் பாலு. நீ வேற, சாதாரண மீன்களே கம்மி. பன்றித்தீவை அடுத்து இன்னும் நாலு தீவு இருக்கு. முயல் தீவு, முருங்கை தீவு, கோயில் தீவு, கோட்டை தீவுன்னு பேரு. அந்த நாலு தீவையும் தாண்டினதுக்கு அப்புறம்தான் நாற்பது மீனாவது கண்ணில் படும். நம்ம தேசத்தோட கடல் எல்லைன்னு ஒன்று இருக்கு. அந்த பக்கம் மீன் வரத்து அதிகம். இங்கே ஒன்றுமே கிடைக்காது. கரை ஒதுங்கினா சில சிப்பிகள் தான் கிடைக்கும். எங்கள் பிரச்சனையே அதுதான் என்று வருத்தமுடன் சொன்னான் தில்லி. ஏனென்றான் குடுமிநாதன். அவனது குடுமி கடல் காற்றில் ட்ரியோவென்று எழும்பி எழும்பி ஆடி அடங்கி கொண்டிருந்தது. சே, ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கொண்டு வந்திருக்கலாம் என்று அவனுக்கு தோன்றியது. அடிக்கடி இழுத்து இழுத்து முடிந்து கொள்ள வேண்டியிருந்தது. ஏன்னா இப்பெல்லாம் கடலை யாரும் மதிக்கிறது கிடையாது. எல்லா கம்பெனிகளோட கழிவு நீரையும் ஆறு மாதிரி கடலை நோக்கி தான் திறந்து விடுறாங்க. எல்லாம் வெறும் கெமிக்கல்ஸ். மீன்கள் பாவம் என்ன செய்யும்? வருஷ கணக்காக கெமிக்கல்ஸ் வந்து தண்ணியில் கலந்துக்கிட்டே இருந்தால் அதுங்க எப்படி உயிர் வாழ முடியும்? அதான் இடத்தை மாற்றிக்கிட்டு வேற பக்கம் போயிடுதுங்க என்றான் தில்லி. சே என்றான் பாலு. கடல் நீர் மாசுபடுதல்னு அப்பப்ப பேப்பரில் பார்ப்பேண்டா. இதுதான் விஷயமா? ரொம்ப தப்பாச்சே. நம்ம கவர்மெண்ட் ஏதாவது செய்யக்கூடாதா என்றான் குடுமிநாதன். போடா, கவர்மெண்ட் என்ன செய்யணும்?
நம்ம கம்பெனினா நமக்குத்தானே அக்கறை இருக்கணும். எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார், கம்பெனி கழிவுகளை கடலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி ஓரளவாவது சுத்திகரிச்சிட்டு அனுப்பணுமாம். அவங்க கம்பெனியில் அப்படித்தான் செய்யறாங்களாம் என்றான் பாலு. பேசி கொண்டிருந்தாலும் கட்டுமரம் செலுத்துவதில் கண்ணாக இருந்த தில்லி பாபு இப்போது கட்டுமரம் போய்கொண்டிருந்த திசையை மெல்ல திருப்பத் தொடங்கினான். அவ்வளோதான்டா, இந்த இடத்துல தெற்கு நோக்கி திரும்பினா கண்ணை மூடிக்கிட்டு ஓட்டிடலாம். சரியா ஒன்றரை கிலோமீட்டர் இங்கேருந்து. எங்க மீனவர்கள் கணக்கில் சொல்லணும்னா முக்கா மைல் என்று சொன்னான். ஒரு காம்பஸ் கூட இல்லாம எப்படிடா கரெக்டா திசை தெரிஞ்சு ஓட்டுற என்றான் பாலு. பழக்கம்தான். ஒரு விஷயம் தெரியுமா? தரையில புதுசா ஒரு ஊருக்கு போய் தெரு எதுன்னு தேடுறதை விட கடல்ல திசை பார்த்து நாம போக வேண்டிய இடத்தை கண்டுபிடிக்கிறது சுலபம். தண்ணியிலேயே அடையாளம் உண்டு. தண்ணியோட நிறம், அலை எழும்புற வேகம், நீர் ஆழம், இதெல்லாமே அடையாளம்தான். கொஞ்சம் அனுபவம் உள்ள மீனவர்கள் காத்து வீசுற வேகத்தை வச்சே எங்கே இருக்கோம் இப்பன்னு சொல்லுவாங்க என்று சொன்னான். ஓ என்றான் பாலு. இந்த பயணம் வெற்றிகரமா முடிஞ்சா கண்டிப்பா நான் நீச்சல் கத்துப்பேண்டா என்றான் பாலு. கண்டிப்பா உடம்பை குறைப்பேன்னு சொல்லு முதல்ல என்றான் குடுமி. மூவரும் மனம் விட்டு சிரித்தார்கள். பன்றித்தீவை அவர்கள் அடையும் வரை எந்த பிரச்சனையும் வரவில்லை. தில்லிபாபு மிக திறமையாக கட்டுமரத்தை செலுத்தி சரியாக பத்து ஐந்துக்கு பன்றித்தீவின் கரையை நெருங்கிவிட்டான். வந்துடுச்சுடா என்று ரகசியமாக அறிவிக்கவும் செய்தான். அவர்கள் உடனே பரபரப்பானார்கள். தோ பாரு, இனிமே உரக்க பேசக்கூடாது. ராத்திரி வேளையில சுவருக்கு கூட காது உண்டுன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. இந்த தீவுல ஒன்று ரெண்டு ஆள் நடமாட்டம் மட்டும்தான் உண்டுன்னு நாம நம்புறோம். அவங்க கண்ணுல நாம படக்கூடாதுங்கிறது தான் நம்ம முதல் லட்சியம். கவனமா இறங்கி நைசா காட்டுக்குள்ள போயிடணும் என்றான் பாலு. கட்டுமரம் கரையை தொடுவதற்கு பதினைந்து அடி தூரம் இருக்கும்போதே தில்லிபாபு தொப்பென்று அதிலிருந்து நீரில் குதித்தான். ஆழம் அதிகமில்லாத கடல் அது. பாலுவும் குடுமியும் கட்டுமரத்திலேயே இருக்க, குதிங்கடா குதிங்கடா என்று குரல் கொடுத்தான். ஏண்டா?
டேய், கரை வரைக்கும் உன்னை இது இழுத்துட்டு போகாது, மண்ணில் மோதிடும். இங்க குதிச்சு நாம தான் இதை இழுத்துட்டு போகணும் என்றான் தில்லி. வேறு வழி இல்லாமல் அவர்களும் தொப் தொப்பென்று நீரில் குதித்தார்கள். தில்லி கவனமாக பாலு குதிக்கும் போதே அவன் சட்டை காலரை பிடித்து கொண்டான். குண்டா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, இங்க நீ மூழ்க முடியாது, ஆனாலும் ஆழம்தான், கவனமா கட்டுமரத்தை தள்ளிக்கிட்டே நடந்து வா என்றான் தில்லி. மூச்சு வாங்க அவர்கள் கட்டுமரத்தை தள்ளிக்கொண்டே நடந்து கரைக்கு வந்து அந்த மரத்தை ஒரு ஓரமாக கவிழ்த்து போட்டார்கள். பாலுவுக்கு மிகவும் மூச்சு வாங்கியது. என்னடா இது, ரொம்ப பேஜார் வேலையா இருக்கே என்றான் அலுத்துக்கொண்டு. ம் ம் சரிதான், பத்தடி நடக்க முடியலையா உன்னால, பத்து நாள் பட்டினி போடு, சரியாயிரும் என்றபடியே மற்ற இருவரும் சட்டைகளை கலற்றி பிழிய ஆரம்பித்தார்கள். இனிமே தாண்டா நாம ஜாக்கிரதையா இருக்கணும், யாரும் உரக்க பேசாதீங்க, சட்டை கொஞ்சம் காய்ஞ்சதும் கிளம்பிடலாம், அது வரைக்கும் மண்ணிலேயே படுத்திருங்க என்றான் தில்லி. மூவரும் அமைதியாக மண்ணில் படுத்தார்கள். வானில் சிறு வெளிச்சம் கூட இல்லை, ஒரு நட்சத்திரம் கூட தென்படவில்லை. தில்லி எப்படித்தான் அத்தனை துல்லியமாக கட்டுமரத்தை செலுத்தினானோ என்று பாலுவுக்கு வியப்பாயிருந்தது. தன் வயது பையன்தானே அவனும், எத்தனை புத்திசாலித்தனம், தன் தொழிலில் எத்தனை தன்னம்பிக்கை, எதை செய்தாலும் அந்த நேர்த்தியுடன் செய்யும்போதுதான் சிறக்கிறது. மனதுக்குள் அவன் நினைத்து கொண்டான், ஒரு லட்சியத்துடன் அவன் அந்த தீவுக்கு வந்திருக்கிறான். யார் அந்த சமூக விரோதிகள்? அவர்கள் என்ன திட்டம் போட்டிருக்கிறார்கள்? என்ன புதையலை எடுக்கப் போகிறார்கள்? எத்தனை பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள்? இதையெல்லாம் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் முதல் வேலை. அவர்களை எப்படி கடற்படை அதிகாரிகளிடம் பிடித்து கொடுப்பது என்பது அடுத்த வேலை. தெளிவான நோக்கம், பொதுநல நோக்கமும் கூட. ஆகவே கடவுள் கண்டிப்பாக தன் பக்கம்தான் இருப்பார் என்று அவன் தீர்மானமாக நம்பினான். மூவரும் மிக அமைதியாக ஒரு சொல் கூட பேசாமல் அந்த பரந்த மணல் வெளியில் சட்டைகளை கழற்றிவிட்டு படுத்திருந்தார்கள். கடற்காற்றின் மிக மெல்லிய ஓசையும் அலைகளின் ஓசையும் தவிர வேறு ஒரு சத்தம் இல்லை. பத்து நிமிடங்கள் கழித்திருக்கும் கழிந்திருக்கும். கிளம்பலாமாடா என்று பாலு கேட்டான். சட்டை காய்ந்து விட்டதா என்று தலைமாட்டில் தொட்டு பார்க்க கழுத்தை திரும்பி பின்னால் பார்த்தான். அதிர்ந்தான்.
அடுத்த எபிசோடில் பார்ப்போம். அடுத்த எபிசோடு வந்து மர்ம மனிதன், எபிசோட் நம்பர் ஏழு, மர்ம மனிதன். இதை வந்து அடுத்த காணொளியில் பார்ப்போம். நன்றி.